உலகத்தில் ஏன் இந்த காருண்யத்தை வச்சு வச்சிருக்கிறார் அப்படின்னா, அது அந்த மனுஷனுக்கு தேவை என்பதை தேவன் அறிவார். ஒரு பிள்ளை பிறக்குது இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பிள்ளை பிறக்குது, நியூ பார்ன் பேபி. அந்த நியூ பார்ன் பேபிக்கு அடுத்த நிமிஷம் நீட்ஸ், தேவைகள் ஆரம்பிக்குது. அடுத்த நிமிஷம் அதுக்கு உணவு, உடுத்திக்கொள்ள உடை, எல்லா தேவைகளும் அன்னையிலேருந்து அப்போலேருந்து டக் டக் டக்குன்னு ஆரம்பித்து அவன் சாகிற வரைக்கும் அந்த தேவைகள் போயிட்டே பெருகி கொண்டே போகும். குழந்தை பிறந்தோடனே பால் கிடையாது, துணி கிடையாது, ஒன்றும் கிடையாது, தண்ணி கிடையாது, எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த குழந்தை செத்து போகும். இப்போ கேட்பாங்க, எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டீங்க, குழந்தைய பெற்றுக்க வச்சிங்க, கொடுத்தீங்க, ஒன்றுமே நன்மையே இல்லைன்னா ஹாஸ்பிட்டல்ஸில் பிறக்கும் செத்துரும், பிறக்கும் செத்துரும். உலகமே அப்படி ஆகி போச்சுன்னா என்ன ஆகுறது? ஒன்றுமே நம்ம நினச்சே பார்க்க முடியல. அப்போது இந்த ஒரு குழந்தையை பிறக்க வச்சு தேவன் அதை பராமரிக்கிற விதம், அந்த நன்மைகள் பூமி முழுவதும் காருண்யத்தினால் நிறைஞ்சிருக்கு. அந்த குழந்தைக்கு என்ன வேணுமோ எல்லாம் கொண்டு வருவாங்க கிஃப்டாக. Johnson's baby powder, baby soap, அது இதுன்னு ஒரு கிஃப்டாக கொண்டு எல்லா நன்மையும் என்ன செய்து வந்து சேருதா இல்லையா? அதுக்கு வாய் திறந்து பேச தெரியாது, இருந்தாலும் அதுக்கு எல்லாம் தேவன் கொண்டு வந்து சேர்க்க பண்ணுகிறார். அது அவ்வளோ சந்தோஷமாக பொக்கா எடை. அது சாகுற வரைக்கும் அதுக்கு பராமரிப்பு உண்டு. ஆனால் இந்த தேவைகள் நடுவில் இதை கொடுத்தவரை அந்த குழந்தை அறியணும். ஆண்டவரே, அந்த உனக்கென்று ஆயுசு நாட்களை நான் தந்திருக்கிறேன், உன்னை பிறக்கச் செய்தவன் உன்னை இறக்கவும் நான் தான் செய்வேன். I have started your life, but at the same time you must know that it is it is I who will terminate your life in a time that you least imagined. In a time that you least imagined, I will terminate it, which you do not know. The time that you do not know, it may come any time. அதனால தான் அவசரமா அவசியமா நீ என்னை அறிந்து கொள். உனக்கு இந்த பூமியிலே வாழுகிறதற்கு சகல சம்பூர்ணமான காரியங்களை நான் கொடுத்திருப்பது எப்படியோ அதுபோலவே உன் ஆத்தும ரட்சகரை குறித்து அறியணும் என்பதற்காக அந்த வார்த்தைகளையும் சம்பூர்ணமாக கொடுத்திருக்கிறேன். இந்த உலகத்துக்கு கர்த்தர் சொல்லக்கூடிய காரியங்கள் நான் ஒன்றையும் மறைத்து வைக்கவில்லை. நீ இந்த உலகத்துக்குரிய அனுபவங்கள், ஆனால் சாரி காரியங்களை நீ அனுபவிக்கணும்னு அதுவே எனக்கு தெரியுமானால், அது தெரியுமானால் இந்த ஆத்தும ரட்சிக்கப்படணுங்கிற அவசரம் எனக்கு இல்லையா? நீ பரலோகத்துக்கு வர வேண்டும் என்கிறதான அவசரமும் அவசியமும் எனக்கு இருக்காதோ? இதுவே நான் அவசரம் அவசியமாக கொடுத்தேனே. எமர்ஜென்சி வார்டுன்னு போட்டிருக்காங்க, என்னென்ன செய்யணுமோ டக்கு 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 எமர்ஜென்சி இல்லை செய்கிறாங்க, உயிரை காப்பாற்றுறது. அதுபோல் நான் இந்த பூமியில் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துருக்குறேனே, இதை விட நீ பெற்றுக்கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியம். அழிந்து போகாதபடிக்கு நான் அவசரமாக அவசியமாக செய்ய மாட்டேனா? அந்த அவசியத்தை உனக்கு செய்தேன், நீ போய் அடுத்த ஆளுக்கு செய். நான் செய்ததை நீ மற்றவனுக்கு செய்.